கோவையில் பல்வேறு இடங்களில் இந்திய ஜனநாயக கட்சி கொடியை அக்கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி லீமா ரோஸ் மார்ட்டின் ஏற்றி வைத்தார். தேர்தல் முடிந்த நிலையில் இந்திய ஜனநாயக கட்சியின் கொடிக்கம்பங்கள் புதுப்பிக்கப்பட்டு அனைத்து பகுதிகளிலும் கொடியேற்று விழா நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கட்சி கொடி ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக துடியலூர் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில இணை பொதுச் செயலாளரும் மாநில மகளிரணி தலைவியுமான லீமா ரோஸ் மார்ட்டின் கலந்து கொண்டு கட்சி கொடியை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கோவை விமான நிலையம் அருகே உள்ள கட்சி கொடி கம்பத்தில் கட்சிக் கொடியை அவர் ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு விரைவில் நடைபெற இருப்பதாகவும், இதனை சிறப்பாக நடத்துவது குறித்த மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கோவையில் விரைவில் நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகர் மற்றும் புறநகர் மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் தொண்டர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இந்திய ஜனநாயக கட்சியின் ஐயா பாரிவேந்தர் அவர்களை வணங்கி, தலைவர் ரவி பச்சமுத்து அவர்களை தலைமையில் துடியலூரில், கோயம்புத்தூரில் துடியலூரில் வந்து இந்த மாதிரி நாங்கள் மாவட்டம் வாரியாக எல்லாரும் இதில் கலந்துருக்குறாங்க. மாநிலம் மாவட்டம்லாம் இந்த ஐஜேகே கொடி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஏற்றிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இது வந்து நம்ம கட்சிக்கு, இந்திய ஜனநாயக கட்சிக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருக்கிறதுக்காக இது ஆல்ரெடி ஏற்றின கொடி தான். இருந்தாலும் இதை வந்து இந்த அரசு இது எலெக்ஷன் முடிஞ்சதுனால புதுப்பிச்சு இப்போ திருப்பி கொடி ஏற்றி இருக்கிறோம். இங்கே வருகை தந்துள்ள அனைத்து இந்திய ஜனநாயக கட்சியில் வந்திருந்த தலைவர் அந்தோணி, ஐஜேகே ராஜா, லதா, ஸ்டெல்லா, பவித்ரா, இந்த மாதிரி எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நம்ம அனைவருமே இங்கே வருகை தந்துள்ளாங்க. முத்துச்செல்வம் அவர்கள் தெலுங்கு பாளையத்திலேருந்து மாவட்ட தலைவர் வந்திருக்காப்புல. எல்லாருக்குமே நான் காலை வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.